இல்ல, இந்த ஏசியா கப் டீம் செலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் இது எதிர்பார்த்த மாதிரி அமையறதுக்கு சான்ஸே கிடையாது. ஏதாவது பேச வாயில ஏதாவது வந்துடும் எனக்கு. ஏதாவது காமன் சென்ஸ் இருக்காங்க ஒரு டீம் எடுக்கிறதுல, ஸ்குவாட்ல சும்மா ஒரு கோட்டா சிஸ்டம்ல கொடுக்கறதா, சரிப்பா நீ வந்து உட்காந்து ரெடி ஆயிரு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த சுப்மன் கில்ல பொறுத்த வரைக்கும் இவங்க எப்பவுமே ஒரு காரியம் ரொம்ப தெளிவா பண்றாங்க. அவரை டீம்ல எடுக்கும் போது அவர்கிட்ட கேப்டன்சியோ வைஸ் கேப்டன்சியோ ஒண்ணு கொடுத்து அவர் இடத்த சீல் பண்ணிடுறாங்க. ஒருவேளை அவர்கிட்ட இந்த வைஸ் கேப்டன்சி கொடுக்காம இருந்திருந்தா அவர் எல்லா மேட்சும் 11ல இருந்திருப்பாராங்கிறது டவுட். போது எப்படி நம்ம ஐபிஎல் பர்ஃபார்மன்ஸை வச்சுட்டு டெஸ்ட் டீம் எடுத்தது தப்புன்னு பேசணுமோ அதே மாதிரி டெஸ்ட் பர்ஃபார்மன்ஸை வச்சுட்டு இந்த T20 team எடுக்கிறதும் தப்பு தான். இந்த ஐபிஎல் கடந்த ஐபிஎல் பர்ஃபார்மன்ஸ் வச்சுதான் இவர் டீமுக்குள்ள வந்திருக்காருங்கிறது உண்மையா இருந்தா அந்த ரீசனுக்காக shreyas iyer வந்திருக்கணுமே. கடைசியா அவர் ஆடின T20 மேட்ச்ல அவர் தான் man of the match. Crucial 54 run அடிச்சாரு, அவர் தான் மேன் ஆஃப் the match. கடைசியா ஒரு மேன் ஆஃப் the match வாங்கிட்டு ஸ்குவாட்லயே வரதுக்கு வழி இல்லாம வெளியே போய் நிற்கிறார். டெஃபினட்டா அவர் கிரிக்கெட்டிங் ரீசனுக்காக அவர் டிராப் பண்ணப்படவில்லை. T20 world cup அது வரைக்கும் சூரியகுமார் யாதவ் கிட்ட கேப்டன்சி கொடுத்துட்டு அந்த வேர்ல்டு கப் அடிச்சாலும் சரி அடிக்கலனாலும் சரி திருப்பி கில் கிட்ட தான் அந்த கேப்டன்சி வரும். த்ரீ ஃபார்மேட் கேப்டனா அவரை வந்து கொண்டு வரதுக்காக எல்லா விதமான முயற்சிகளும் நடக்குது.
சுப்மன் கில் ரொம்பவே கொடுத்து வச்சவர் தான் போல சார்.
எதை கொடுத்து வச்சாருன்னு தான் தெரியல.
சார் இப்போ
ஜெய்ஸ்வாலுக்கு எனக்கு தெரிஞ்ச ஒரு இண்டிகேஷன் கொடுத்துருக்காங்கன்னு தான் தோணுது. அவர் ஒயிட் பால் கிரிக்கெட்ல இருந்து மெதுவா மேபி ஒன் டேக்கு இருக்கலாம், T20 particularly T20ல இருந்து அவரை மெதுவா கழட்டி விட்டுருவாங்கன்னு தான் தோணுது.
Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு ஏஷியா கப்புக்கான இந்தியாவோட ஸ்குவாட் வந்திருக்கு. அது சம்மந்தமாக இப்போ நம்ம கிட்ட ரமேஷ் சார் பேச இருக்காங்க. சார் வணக்கம் சார், பார்த்தீங்களா
வணக்கம் சந்தோஷ்.
சார்? நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியான ஒரு ஸ்குவாடாக இருக்கா?
இல்ல, இந்த ஏசியா கப் டீம் செலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் இது எதிர்பார்த்த மாதிரி அமையறதுக்கு சான்ஸே கிடையாது. ஏன்னா இன்னைக்கு நீங்க இந்தியாவில எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 பிளேயர்ஸ் 20-25 பிளேயர்ஸ் டீமுக்குள்ள வர அளவுக்கு இருக்காங்க. அதனால நீங்க எந்த ஒரு 15 எடுத்தாலும் மீதி இருக்கிற 10 பேரை விடுபட்டு போயிட்டாங்கன்னா நம்ம பேசிட்டு இருக்க போறோம். ஸோ அதனால எல்லாருக்குமே சாட்டிஸ்ஃபைட் ஆன ஒரு டீமா இதை சொல்ல முடியாது. ஆரம்பத்திலே உடனே ஒன்று சொல்லிடுறேன், இந்த ஏசியா கப் டோர்னமெண்ட்டே வேணுமா, இந்த பாகிஸ்தானோட ஆடுறதா இல்லையாங்கிற ஒரு சர்ச்சை நடந்துட்டு இருக்கும்போது அது லெஜெண்ட்ஸ் கிரிக்கெட்ல வந்து அகேன்ஸ்ட் பாகிஸ்தான் மேட்சை கேன்சல் பண்ணிட்டு இது மட்டும் ஆடுறது நியாயமா அப்படின்லாம் ஒரு பெரிய பேச்செல்லாம் நடந்துட்டு இருக்கிற பேக்ரவுண்ட்ல இந்த டோர்னமெண்ட்லேயே இந்தியா பார்ட்டிசிபேட் பண்ணுமா அப்படின்னு இருந்தது. அப்படின்னு இருக்கிற ஒரு பேக்ரவுண்ட்ல ஆட போறாங்க அப்படின்னு தெரிஞ்சு இந்த டீம் எடுத்திருக்காங்க. இந்த டீமோட செலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் அகர்கர், காம்பீர் அண்ட் சூர்யா 3 பேரை நினைச்சு நான் ரொம்ப பரிதாபப்படுறேன். ஏன்னா ரொம்ப திணறி இருப்பாங்க டீம் எடுக்க.
ajit agarkar கூட சொன்னார், ஸ்குவாட் நான் எடுத்துட்டேன், பட் ஆனால் லெவன்ஸுங்கிறது அவங்க பாடு அப்படின்னாரு.
இல்ல 11 ஓகே, நான் ஸ்குவாடு எடுத்ததே சொல்றேன். ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க இந்த ஸ்குவாடை எடுக்கிறதுக்கு. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, யார் எடுத்தாலும் சரி, இப்போ உதாரணத்துக்கு சுப்மன் கில் இந்த டீம்ல தேவையா அப்படின்னு ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் வருது. ஆனா இந்த சுப்மன் கில்லை பொறுத்த வரைக்கும் இவங்க எப்பவுமே ஒரு காரியம் ரொம்ப தெளிவா பண்றாங்க. அவரை டீம்ல எடுக்கும்போது அவர்கிட்ட கேப்டன்சியோ வைஸ் கேப்டன்சியோ ஒன்று கொடுத்து அவர் இடத்த சீல் பண்ணிடுறாங்க. அது ரொம்ப ரொம்ப இன்டெலிஜென்ட்டா பண்றாங்க. ஒருவேளை அவர்கிட்ட இந்த வைஸ் கேப்டன்சி கொடுக்காம இருந்திருந்தா அவர் எல்லா மேட்சும் 11ல இருந்திருப்பாராங்கிறது டவுட். இப்ப அவர் 11ல எல்லா மேட்சும் கண்டிப்பா இருப்பாரு. அவர் பேரை எழுதிட்டு மீதியை தான் நீங்க எழுத போறீங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ல அவரை பை டிஃபால்ட் தள்ளிடுறாங்க. ஸோ இப்ப இருக்கிற கண்டிஷன்ல நீங்க வந்து சுப்மன் கில் ஒரு T20 கிரிக்கெட்டுக்கு இவ்வளோ பெட்டாலியன் ஆஃப் ஸ்ட்ரோக் மேக்கர்ஸ் பின்னாடி இருக்கும்போது அவர் வேணுமான்னு நிறைய பேர் பேசுவாங்க. இப்ப எனக்கே கூட இந்த ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் ரெண்டு பக்கமும் பேசுறதா இருந்தா அவர் தேவையா அப்படின்னு கேட்க தோணுது. இப்ப இருக்கிற அவரோட ஃபார்ம் பார்த்தா அவரை எப்படி நீங்க தள்ளுவீங்க? போது எப்படி நம்ம ஐபிஎல் பர்ஃபார்மன்ஸை வச்சுட்டு டெஸ்ட் டீம் எடுத்தது தப்புன்னு பேசணுமோ, அதே மாதிரி டெஸ்ட் பர்ஃபார்மன்ஸை வச்சுட்டு இந்த T20 team எடுக்கிறதும் தப்பு தான். அதனால இப்ப ரீசெண்டா அவர் அந்த 5 மேட்ச் சீரீஸ்ல அகேன்ஸ்ட் இங்கிலாந்து 750 ரன் அவர் அடிச்சது இந்த டீமுக்குள்ள நுழையறதுக்கு காரணமா இருந்தா அது தப்பு, அது ஒரு பெரிய குவாலிஃபிகேஷனா எடுத்துக்க கூடாது. ஆனால் அவர் கடைசியா நடந்து முடிஞ்ச ஐபிஎல்ல 650 ரன் அடிச்சிருக்காரு. நீங்க எப்படி ஒதுக்குவீங்க அவரை? ஸோ நீங்க ஒதுக்க முடியாது. அவரை நீங்க டீம்ல எடுத்து ஆகணுங்கிற மாதிரி ப்ரெஷர் கொடுத்தாரு பர்ஃபார்மன்ஸ்ல. நீங்க அதுக்கப்புறம் அதை மீறி நீங்க உள்ள எடுக்கும்போது அவரை நீங்க எப்படி ப்ரொடெக்ட் பண்றீங்கன்னா வைஸ் கேப்டன்சி கொடுத்து ப்ரொடெக்ட் பண்ணிடுறீங்க. ஸோ அவருக்கு வந்து அஷூரன்ஸ் கொடுத்துடுறீங்க, நீ ஆடுவப்பா எல்லா மேட்சும் அப்படின்னு. அந்த அஷூரன்ஸ் எல்லாருக்கும் இருக்கான்னு பாத்தீங்கன்னா இல்ல. சுப்மன் கில் டீமுக்குள்ள வந்தது வந்து இப்படிதான் நான் பாக்குறேன். செகண்ட் திங், கில்ல வந்து அவங்க வந்து ஃபியூச்சர்ல 3 ஃபார்மேட் பிளேயரா மட்டும் இல்ல, 3 ஃபார்மேட் கேப்டனாகவும் தான் பாக்குறாங்க.
கேப்டனாகவும்
ரொம்ப சீக்கிரம் அந்த மாதிரி பண்ணிடுவாங்க. மேபி 2026ல வேர்ல்ட் கப் வருது இல்லையா, அது வரைக்கும் T20 world cup, அது வரைக்கும் சூரியகுமார் யாதவ் கிட்ட கேப்டன்சி கொடுத்துட்டு அந்த வேர்ல்டு கப் அடிச்சாலும் சரி அடிக்கலனாலும் சரி, அடிக்கலைன்னா நீ பர்ஃபார்மன்ஸ் இல்லைன்னு சொல்லிட்டு சேஞ்ச் பண்ணுவாங்க, அடிச்சானா நல்ல நல்ல பேரோட வெளியே போன்னு சொல்லிட்டு அனுப்பிடுவாங்க. ஸோ திருப்பி கில் கிட்ட தான் அந்த கேப்டன்சி வரும். 3 ஃபார்மேட் கேப்டனா அவரை வந்து கொண்டு வரதுக்காக எல்லா விதமான முயற்சிகளும் நடக்குது. ஸோ கில் டீமுக்குள்ள வந்ததை பத்தி பெருசா பேசுறதுக்கு ஒண்ணும் இல்லை, அது அப்படிதான்.
ஆனால் சுப்மன் கில்லு ரொம்பவே கொடுத்து வச்சவர் தான் போல சார்.
நினைக்கலாம், நீங்க நினைக்கலாம், கொடுத்து வச்சவர் தான். ஏன்னா இந்த மாதிரி பேக்கிங்க்கு உங்களுக்கு ஆள் வேணும் இல்லை. நீங்க என்னதான் பர்ஃபார்ம் பண்ணா கூட உங்களுக்கு பேக் பண்றதுக்கு ஆள் வேணும். டீமை பொறுத்த வரைக்கும் டீம்ல உள்ள வர்றதுக்கு இப்ப கில்லுக்கு ஈக்குவலா ஒருத்தர் பர்ஃபார்ம் பண்ணிட்டு அவர் வெளி டீமுக்குள்ள வர முடியல அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா கொஞ்சம் தேடி கண்டுபிடிக்கிறது கஷ்டம் தான். ஆனாலும் நம்ம வரலாம். இந்த ஐபிஎல் கடந்த ஐபிஎல் பர்ஃபார்மன்ஸ் வச்சுதான் இவர் டீமுக்குள்ள வந்திருக்காருங்கிறது உண்மையா இருந்தா அந்த ரீசனுக்காக shreyas iyer வந்திருக்கணுமே, இல்லையே. அப்ப நீங்க சொன்னது உண்மைதான், அவர் கொடுத்து வச்சவர் தான்.
கண்டிப்பா கண்டிப்பா
எதை கொடுத்து வச்சாருன்னு தான் தெரியல.
சார். இப்போ Shreyas Iyer okay, red ball கிரிக்கெட்டுக்கு அவர் வேணாம் அப்படின்னே வச்சுக்கலாம். பட் ஆனால் ஒயிட் பால் கிரிக்கெட்டுக்கும் அவரை வந்து டீம்ல எடுக்க மாட்டேங்கிறாங்கன்னா என்ன அர்த்தம்?
இல்ல ரெட் பால் கிரிக்கெட்டுக்கு வேண்டாம்னு நீங்களா ரூல் அவுட் பண்றீங்களே ஏன்? பேசிக்கலி ரெட் பால் பிளேயர் தாங்க. அதுக்கப்புறம் தான் அவர் வந்து மீன் ஒயிட் பால்ல பர்ஃபார்ம் பண்ணி அவருக்கு கொடி பிடிச்சாரு, என்ன ஏன் எடுக்க மாட்டேங்கிறீங்கன்னு கேட்குற மாதிரி. கடைசியா அவர் ஆடின T20 மேட்ச்ல அவர் தான் மேன் ஆஃப் the match. Crucial 54 run அடிச்சாரு, அவர் தான் மேன் ஆஃப் the match. கடைசியா ஒரு மேன் ஆஃப் the match வாங்கிட்டு அதுக்கப்புறம் டீம்ல உள்ளே வரத்துக்கு, ஸ்குவாட்லயே வரத்துக்கு வழி இல்லாம வெளியே போய் நிற்கிறாரு. அன்பார்ச்சுனேட். இது வந்து நீங்க அவரை பொறுத்த வரைக்கும் அன்பார்ச்சுனேட் தான் சொல்லணும். நம்ம வந்து அன்பார்ச்சுனேட் துரதிருஷ்டம் அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணிட்டு வேணா ஒதுங்கி போகலாம். பட் அது துரதிருஷ்டம் இல்லை. டெஃபினட்டா அவர் கிரிக்கெட்டிங் ரீசனுக்காக அவர் டிராப் பண்ணப்படவில்லை, அது மட்டும் நல்லா தெரியுது. வேற ஏதோ ரீசன் இருக்கு. இந்த டீமுக்குள்ள இருக்கிற மேனேஜ்மெண்ட் லெவல்ல மேல இருக்கிற ஆட்களுக்கும் அந்த ஆளுக்கும் ஏதோ ஒண்ணு சரியா வரல, ஒத்து வரல, அதுங்கிறது நல்லா தெரியுது. அது வந்து அந்த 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 சர்க்கிளுக்குள்ள இருக்கிறவங்க வேணா நம்ம ஓப்பனா பேச மாட்டாங்க. நம்ம வந்து ஆஃப்டர் ஆல் நம்ம வந்து ஸ்பெக்டேட்டர்ஸ் தான், நம்ம வெளியே உட்காந்துருக்கோம், நம்மளுக்கு என்ன தோணுதோ அதை நம்ம பேசணும்னு வச்சுக்கோங்க. டெஃபினட்டா இது கிரிக்கெட்டிங் ரீசனுக்காக அவர் டீம்ல இடம் பெறலைங்கிறத நான் ஒத்துக்க மாட்டேன். அவருக்கு வந்து நான் கிரிக்கெட்டிங் ரீசன்ஸுக்காக தான் அவருக்கு உள்ள வரல.
ajit agarkar ஒவ்வொரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸையும் அசால்ட்டாக சொல்கிறது என்னன்னா, shreyas iyer மேலேயும் தப்பு இல்லை, எங்கள் மேலேயும் தப்பு இல்லை, அவரை நாங்கள் எங்கே பிளேஸ் பண்ணுறது அப்படின்னு ரொம்ப ஈஸியாக கேட்குறாரே சார்.
அகர்கர் ரொம்ப ஸ்மார்ட்டா அதை ஹேண்டில் பண்றாரு. அந்த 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 பாயிண்ட்டை வந்து ரொம்ப ஸ்மார்ட்டா ஹேண்டில் பண்றாரு. நீங்க அகர்கரோட கால்குள்ள உங்க ஷூ, அவர் ஷூக்குள்ள உங்க காலை நுழைச்சு பாத்தீங்கன்னா நீங்க வந்து அவர் சொல்றதுல ஏதாவது தப்பு இருக்கா? நீங்க இந்த 15 பேர்ல யாரை டிராப் பண்ணுவீங்க? இப்ப எடுத்திருக்கிற 15 பேர்ல யாரை டிராப் பண்ணுவீங்க? யாரையுமே டிராப் பண்ண முடியாது. டிராப் பண்றதா இருந்தா இப்ப லாஸ்ட் சீசன்ல இருந்த ஐபிஎல் ஃபார்மை பேஸா வச்சு டிராப் பண்றதா இருந்தா நீங்க ரிங்கு சிங்கை டிராப் பண்ணலாம். ரிங்கு சிங்குக்கு shreyas iyer ரீப்ளேஸ்மெண்டா? ரிங்கு சிங்கோட ஸ்லாட் வேற, ஸ்ரேயாஸோட ஸ்லாட் வேற. ஸ்ரேயாஸ் நம்பர் 3 ஸ்லாட். அந்த ஸ்லாட்டுக்கு திலக் வர்மா சாலிடா இருக்காரு, பர்ஃபார்ம் பண்ணிருக்காரு. இப்போ இந்தியாவுக்காகவே பர்ஃபார்ம் பண்ணிருக்காரு.
ஆமா, நம்பர் 2 பிளேயர் வேற.
நீங்க அவரை தள்ளவும் முடியாது.
ஸோ அந்த ஸ்லாட்ல ஆள் இருக்கிறது வந்து ஸ்ரேயாஸ் ஐயருக்கு பெரிய பாதகமா அமைஞ்சிடுச்சு. அது என்னமோ உண்மைதான். ஸ்ரேயாஸ் ஐயருக்கு சான்ஸ் கிடைக்கல. அதுவும் நான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் கிரிக்கெட்டிங் ரீசனுக்காக சான்ஸ் கிடைக்கலன்னு சொன்னாலும் அவர் யார் இடத்துக்கு வந்திருப்பாருன்னு பார்த்தா சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை.
இப்போ சுப்மன் கில் வைஸ் கேப்டனாக ப்ரொமோட் ஆனதுக்கு அப்புறமா ஒரு விஷயம் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, அவர் டோட்டலாக எல்லா மேட்ச்லயும் லெவன்ஸ்ல இருக்க போறாருன்னு. ஆனால் எந்த பொசிஷன்ல விளையாடுவார் சார்? ஓப்பனிங்கா?
இல்லை, நம்பர் 4லாம் பேச்சே கிடையாது. நம்பர் 4லாம் சூரியகுமாருக்கு வந்து பட்டம் எழுதி கொடுத்தது, அதெல்லாம் ஒன்றும் பேச்சு இல்லை. அது என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த கில் ஓப்பன் பண்ணுவார். கில் அண்ட் அபிஷேக் சர்மா தான் ஓப்பன் பண்ணுவாங்க.
அப்ப Sanju
sanju Samson 11ல இருக்க மாட்டாருன்னு எனக்கு தோணுது. ஏன்னா அவர் 11ல இருக்க மாட்டாங்க. எப்போ நீங்க ஜிதேஷ் சர்மா உள்ள கொண்டு வந்துட்டீங்களோ, sanju samson வந்து பேக்கப் ஓப்பனரா தான் அவங்க வச்சுப்பாங்க. கில் அண்ட் அபிஷேக் சர்மா தான் ஓப்பன் பண்ணுவாங்க. திலக் வர்மாவும் சூரியகுமார் யாதவும் இந்த ஓப்பனர்ஸ் ரெண்டு பேர்ல ஒரு ரைட் ஹேண்டர் லெஃப்ட் ஹேண்டர்ல யாரு அவுட் ஆறாங்கிறத பொறுத்து நம்பர் 3 வருவாங்க. அபிஷேக் சர்மா அவுட் ஆயிட்டா திலக் வர்மா வருவாரு, லெப்டுக்கு லெப்ட் ரீப்ளேஸ் பண்ணுவாரு.
ஓகே.
கில் அவுட் ஆயிட்டாருன்னா சஞ்சு சூர்யா வருவாரு நம்பர் 3. இப்படிதான் அவங்க ஆல்டர் பண்ணிப்பாங்க அந்த இடத்த. 3 and 4 அவங்க அப்படிதான் ஆடுவாங்க. அண்ட் அதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த பின்னாடி இருக்கவே இருக்கு, உங்களுக்கு வத வதன்னு இருக்கு. ஹர்திக் பாண்டியா இருக்காரு, Axar Patel இருக்காரு, அதெல்லாம் இருக்கு. நீங்க மற்றபடி நீங்க பின்னாடி இறங்கி வந்தீங்கன்னா இந்த பினிஷர் ஸ்லாட்டுன்னு பாத்தீங்கன்னா அந்த இடத்துல அழகா ஜிதேஷ் சர்மா எடுத்து வச்சிருக்காங்க. அவர் wicket keeping as well as finisher ஜாபுக்காக எடுத்திருக்காங்க.
ஆமா,
அந்த இந்த வருஷம் ஐபிஎல்ல வந்து பிரமாதமா பண்ணாரு. ஆர்சிபி ஜெயிச்சதுக்கு ஜிதேஷ் சர்மாவோட பர்ஃபார்மன்ஸ் சூப்பர் இன்னிங்ஸ்.
கண்டிப்பா.
அந்த மாதிரி அந்த த்ரூ அவுட் the series நல்லா பண்ணாரு அவர். அதனால அவரு உள்ள வரதுக்கு எல்லா விதமான பாசிபிலிட்டியும் இருந்தது. ஸோ அவரை வந்து அந்த ரோலு கொண்டு வந்திருக்காங்க. நீங்க பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் அடுத்த ஸ்லாட்டுக்கு நீங்க வந்தீங்கன்னா சிவம் துபே அண்ட் Rinku Singh ஒரு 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 ஃப்ரேம்ல வந்து நிக்கிறாங்க. அவங்களோட ரோல் என்னன்னு நீங்க பாத்தீங்கன்னா நிறைய பேர் சொல்றாங்க இவங்க தேவையா, சிவம் துபே ஒரு தண்டம், Rinku Singh ஒரு எடுத்துருக்கணுமா, இப்ப ஃபார்ம்லயே இல்லை அப்படின்னு. பட் அவங்களோட ஃபார்ம் வந்து ரொம்ப முக்கியம் இல்லை. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா அவங்களோட ரோல் என்ன தெரியுமா சந்தோஷ், அவங்களுக்கு வந்து 7-8 பால் ஆட 10 பால் அவ்வளவுதான் அவங்களுக்கு கிடைக்க போகுது. அவங்க வந்து ஆட போறதுன்னு 18th ஓவர்ல வர போறாங்க, இல்ல 19th ஓவர்ல வர போறாங்க. அதுக்கப்புறம் அவங்க ஃபேஸ் பண்ண போறது என்னமோ 10 பாலோ 12 பாலோ. இந்த 10-12 பால்ல ஒரு 4 சிக்ஸ் அடிக்கக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கா, 5 சிக்ஸ் அடிக்கக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கா அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கிற அந்த 20-25 பேர் கிரிக்கெட்டர்ஸ் நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா அந்த ஸ்லாட்ல அந்த நம்பர் 7 நம்பர் 8 நம்பர் 6ல இருந்து நம்பர் 8க்குள்ள அந்த ஸ்லாட்ல வந்து அந்த மாதிரியான ஒரு ஸ்ட்ரோக் ஆடி ஒரு 4-5 சிக்ஸ் அடிக்கக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கிற பேட்ஸ்மேன் தான் இந்த ரெண்டு பேரும். அடிப்பாங்களா இல்லையாங்கிறது வேற விஷயம், அந்த கெப்பாசிட்டி இருக்கிற ஆட்கள். அதனால அந்த ஸ்லாட்டுக்கு தான் 10 பால் 12 பால். போன ஐபிஎல் எடுத்து பாத்தீங்கன்னா Rinku Singh வந்து ஆடினது வந்து மொத்தமே ஆவரேஜா அவர் ஆடின இன்னிங்ஸ்ல ஆவரேஜா 12 பால் தான் ஆடி இருக்காரு. அவருக்கு எப்பெல்லாம் பேட்டிங் கிடைச்சிருக்கோ அதெல்லாத்தையும் நீங்க கூட்டி எத்தனை பால் ஆடினாரு, எத்தனை இன்னிங்ஸ்ல ஆடினாரு நீங்க வகுத்து பாத்தீங்கன்னா 12 பால் தான் ஆடி இருக்காரு. 250 ரன் அடிச்சிருக்காரு.
ஸ்ட்ரைக் ரேட்
153 ஸ்ட்ரைக் ரேட்டு இதுதான் வேணும் அந்த ஸ்லாட்டுக்கு. அவருக்கு தேவையான்னு நம்ம பாக்குறோமே தவிர, பட் அந்த ஸ்லாட்டுக்கு இதுதான் வேணும். அவர் வந்திருக்கிறது ஒருவேளை அவருக்கு பதிலாக Washington Sundar எடுத்துருக்கலாமான்னு நீங்க பார்க்கலாம். நம்ம ஊரு அப்படிங்கிற அந்த அந்த அஃபினிட்டியில கூட நம்ம பேசணும்னு வைங்களேன் அப்படின்னு பார்க்கலாம். பட் அவரால் 153 160 ஸ்ட்ரைக் ரேட் அடிக்க முடியுமா அப்படிங்கிறது நீங்க பாத்தீங்கன்னா ஒரு கொஞ்சம் கொஸ்டின் மார்க் தான் அது.
டவுட்ஃபுல் தான்.
ஆனா வாஷியை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய அசட் இருந்திருக்கும். அவர் இருந்திருந்தா நியூ பால்ல கூட போடக்கூடிய ஒரு திறமை இருக்கிற ஒரு ஆளு. அது கொஞ்சம் அதுவும் ஒரு பார்த்தா ஒரு கொஞ்சம் அன்பார்ச்சுனேட் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது.
அப்போ அதே போல ஜெய்ஸ்வாலுக்கும் அதே நிலைமை தானா சார்?
ஜெய்ஸ்வாலுக்கு எனக்கு தெரிஞ்ச ஒரு இண்டிகேஷன் கொடுத்துருக்காங்கன்னு தான் தோணுது. நீங்க வந்து இப்போ பேசாம நீ ரெட் பால்லயே கான்சென்ட்ரேட் பண்ணு அப்படிங்கிற மாதிரி. இப்போ இந்த டீம்ல வந்து அவரை கொண்டு வந்து பின்னாடி உட்கார வச்சிருக்கிறதுக்கு கூட காரணம் ஒரு ஆன் the safer side வச்சிருக்காங்களே தவிர ஸ்லோவா அவரை ரெட் பால் கிரிக்கெட்ல இருந்து அப்படியே is out பண்ணிடுவாங்கன்னு தான் எனக்கு தோணுது. அவர் ஒயிட் பால் கிரிக்கெட்ல இருந்து மெதுவா மேபி ஒன் டேக்கு இருக்கலாம், T20 particularly T20ல இருந்து அவரை மெதுவா கழட்டி விட்டுருவாங்கன்னு தான் தோணுது. இன்னும் பின்னாடி எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா இந்த வைபவ் சூரியவன்ஷி எல்லாம் வந்துட்டு இருக்கிற வேகம்லாம் பாத்தீங்கன்னா அது என்னெல்லாம் பசங்களா என்னெல்லாமா வரானுங்க. ஆதித்யமா அந்த மாத்திரை ஆமா கண்ணா பின்னான்னு ஆடுறாங்கல்ல. அந்த மாதிரி இருக்கும்போது jaiswal, இப்போ jaiswal சுப்மன் கில்ல கூட நம்ம எதுக்காக எப்படி பேசுறோம், jaiswal எப்படி இப்ப பேச போறோம்னா, எவ்வளவு பேர் இருக்காங்க T20 மட்டுமே ஆடக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கிற ஆட்கள், அவங்கள நம்ம யூஸ் பண்ணலாம். இந்தியால வந்து வாஸ்ட் கண்ட்ரி, நிறைய பிளேயர்ஸ் வந்துட்டு இருக்காங்க. ஸோ எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் நிறைய அதிக பிளேயர்ஸுக்கு சான்ஸ் கொடுத்த மாதிரி இருக்குங்கிறத வச்சு நீங்க வந்து ஒரு T20 மட்டுமே ஆடக்கூடிய தகுதி இருக்கிற ஆட்களை T20க்கு யூஸ் பண்ணிட்டு ரெட் பால் கிரிக்கெட் ஆடக்கூடிய தகுதி இருக்கிற ஆட்களை T20ல இருந்து மெதுவாக கழட்டி விடுறது கூட ஒரு புத்திசாலித்தனமா இருக்கும். ஆனா எனக்கு வேணுங்கிற ஆளு அப்படிங்கிறதுனால 3 ஃபார்மேட்லயும் அவர் இருக்கணும், 3 ஃபார்மேட்லயும் அவர் தான் லீட் பண்ணணும் அப்படிலாம் நீங்க உள்ள கொண்டு வந்து வைக்கிறத விட இந்த மாதிரியான ஒரு மாற்றம் நடந்ததுன்னா ரொம்ப நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுது. நான் திருப்பி திருப்பி சொல்லிட்டு வரேன், இந்தியாவுக்கு இப்ப இருக்கிற number of person, number of players எடுத்து பார்க்கும்போது இந்தியாவுக்கு வந்து ஒரு எக்ஸ்க்ளூசிவா ஒரு டெஸ்ட் டீம் அமைக்க வேண்டிய ரொம்ப அவசியம் இருக்கு. அது அவங்க கான்சன்ட்ரேட் பண்ணணும் ரெட் பால் கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்கும். ஒயிட் பால் கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் ஆட்கள் வந்துட்டே இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் நிறைய சான்ஸ் கொடுக்கணும்.
கண்டிப்பா சார்.
இப்போ ஒரு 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 சினிமான்னு எடுத்து பாத்தீங்கன்னா ஒரு ஹீரோ தான், ஒரு ஹீரோ இருக்காரு, ஒரு வில்லனும் அவரே தான் பண்ண போறாரு, காமெடி ரோலும் அவர் தான் பண்ண போறாரு, கேரக்டர் ரோலும் அவர் தான் பண்ண போறாரு, அடிக்கிறவரும் அவர் தான், அடி வாங்குறவரும் அவர் தான் இருந்தா எவ்வளவு நேரம் உட்காந்து பார்ப்பீங்க? டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஆக்டர்ஸ் இருந்தா தானே டிஃப்ரெண்ட் நடிப்பு பரிமாணங்கள் உங்களுக்கு தெரியும். அதை விட்டு ஒரே பிளேயர் எல்லாத்துலயும் ஆடுவாரு, ஒரே பிளேயர் எல்லாத்தையும் லீட் பண்ணுவாருங்கிறத விட ஆள் இல்லைன்னா பண்ண வேண்டியதுதான். சில எக்ஸப்ஷனல் பிளேயர்ஸ் இருப்பாங்க. இப்போ பும்ரா மாதிரி ஒரு ஆட்கள் வந்து அவர் வந்து 3 ஃபார்மேட் பிளேயர். அவர் இப்ப கபில் தேவ் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், இன்னைக்கு கபில் தேவ் ஆடுறாருன்னு வச்சுக்கோங்களேன், அவரை நீங்க எந்த ஃபார்மேட்ல டிராப் பண்ண முடியும், உட்கார வைக்க முடியும்? அது சில பேர் நேச்சுரலா அமையும். பட் சில பேருக்கு இன்சிஸ்ட் பண்றாங்க, சில பேரை ஃபோர்ஸ் பண்ணி உள்ள வைக்கிறாங்க. அது வேண்டாங்கிறது தான் என்னோட அபிப்பிராயம்.
மேல ஒண்ணுமே பண்ண முடியாது. போலிங் யூனிட் வந்து எக்ஸலண்டா எடுத்திருக்காங்க.
உங்களுடைய ப்ராபபிள் 11ஆ இந்த டீம்ல என்னவா இருக்கும் சார்?
திருப்பி கொஞ்சம் யாராவது ஏதாவது பேசுறது இருந்தா ஹர்ஷித் ராணாக்கு பதிலாக Prasidh Krishna ஆடி இருக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு வரும். இல்ல, என்னை பொறுத்த வரைக்கும் harshit rana டெஃபினட்டா welcome move. அவர் டீமுக்குள்ள வரணும், அவரை திருப்பி அவங்க பேக் பண்ணணும். ஏன்னா ஃபியூச்சர்லாம் அந்த மாதிரி 22 23 வயசு பையன், அவ்வளோ பேக் பண்ணி உள்ள கொண்டு வரணும். காம்போஜ் மாதிரி ஆட்கள்லாம் பேக் பண்ணணும். ஏதோ ஒரு மேட்ச் ரெண்டு மேட்ச் நல்லா போடலங்கிறதுனால திருப்பி தள்ளிட்டு அந்த பழைய ஓல்டு வார் ஹார்சஸோட வச்சுட்டு விளையாடிட்டு இருக்கிறத விட புது பசங்களை நீங்க எப்போ நீங்க பிளட் இன் பண்ண போறீங்க? சான்ஸ் கிடைக்கும் போது பண்ணலன்னா எப்போ பண்ண போறீங்க? அதனால அவரை harshit rana டீம்ல வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம். அர்ஷ்தீப் சிங் நோ கொஸ்டின்ஸ், அவ்வளவுதான். அவர் டெஃபினட் டீமுக்குள்ள. பும்ரா கேட்கவே வேண்டாம். நீங்க bowling and Varun and Axar Patel, Kuldeep, அவ்வளவுதாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
Top class bowling team அது டெஃபினட்டா, சந்தேகமே கிடையாது. பேக்கப்புக்கு உங்களுக்கு ஹர்திக் பாண்டியா இருக்காரு கொஞ்சம் பேஸ் போடுறதுக்கு. நடுவில் அபிஷேக் சர்மா ஒரு 1 or 2 overs போடக்கூடிய ஒரு ஆள் இருக்காரு.
ஆமா
ரிங்கு சிங் 11ல இருந்தாருன்னா அவர் கூட இப்ப போலிங் போடுறாருன்னு நம்ம கேள்விப்பட்டோம். ஸோ அது அந்த ஆப்ஷன்லாம் இருக்கு, அந்த ஆப்ஷன்லாம் இருக்கு, நல்லா தான் இருக்கு போலிங்கை பொறுத்த வரைக்கும்.
ஆமா, பார்ட் டைம் பவுலரா நல்லா
உங்களுடைய ப்ராபபிள் 11ஆ இந்த டீம்ல என்னவா இருக்கும் சார்?
அதான் நான் சொன்னேன், Gill and Abhishek opening, Tilak and Tilak 3, Surya 4, number 5 வந்து ஹர்திக் பாண்டியா, நம்பர் 6 Rinku Singh ஆடினா இருக்கும், இல்லைன்னா Axar Patel. அதுல இருந்து நீங்க பாத்துக்கோங்களேன். இன்னும் ஒரு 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 ஸ்லாட் இருக்கு, ஜிதேஷ் சர்மா ஒரு விக்கெட் கீப்பர் வந்தாச்சு. அதுக்கப்புறம் போலர்ஸ் ஆரம்பிச்சிருவாங்கல்ல. உங்களுக்கு மீதி இருக்கிற 4 போலர்ஸ்க்கு ஆடி ஆகணும் உங்களுக்கு.
ரெண்டு ஸ்பின்னர், ரெண்டு ஃபாஸ்ட், ரெண்டு fast.
ஆமா, 2 ஸ்பின்னர், 2 ஃபாஸ்ட் போலர், ஒரு பேக்கப் ஃபாஸ்ட் போலர் ஹர்திக் பாண்டியா. ஒருவேளை துபாயில கண்ணா பின்னா டேர்ன் எடுக்க போகுதுன்னா 3 ஸ்பின்னர் குல்தீப்பும் ஆடுவாரு. ஆனா வருண் டெஃபினட்டா 11ல இருப்பாரு, அதுல டவுட்டே கிடையாது. இதுல 11 எடுக்கிறது ஒன்றும் பெரிய கஷ்டம் இல்லைங்க.
Okay sir.
அட்லீஸ்ட் ஃபர்ஸ்ட் மேட்சுக்கு 11 எடுக்கிறது ஒன்றும் பெரிய கஷ்டம் கிடையாது. இல்ல இந்த டீமை வச்சுட்டு நீங்க ஏசியா கப் ஈஸியா அடிச்சிருவாங்க.
ஏன்னா T20 World Cup compare பண்ணி
ஆனா இந்த டீமை வச்சுட்டு 26ல வேர்ல்டு கப் அடிப்பாருன்னா அடிப்பாங்களான்னு கேட்டீங்கன்னா சத்தியமா இல்லை.
சார், இந்த டீம் அனௌன்ஸ்மெண்ட்ல உங்களுக்கு குறை சொல்லணும் அப்படின்னா எந்த விஷயத்த குறை சொல்லுவீங்க சார்?
ஓ, என்ன இன்டர்வியூ எடுக்கிறதா இருந்தா ஒரு குறை கண்டிப்பா சொல்லுவேன்னு முடிவு பண்ணிட்டு கேக்குறீங்கன்னு நினைக்கிறேன். குறை சொல்லணுங்கிறது இன்டென்ஷன் கிடையாது. பட் இருந்தா கூட ஒரு காமெடி மாதிரி எனக்கு தோணினது என்ன தெரியுமா, இந்த டீம் பொறுத்த வரைக்கும் ஒரு பேக்கப்னு ஒரு டீம் ஒரு 4-5 பேர் எடுத்து வச்சிருக்காங்க தெரியுமா. அதுல Dhruv Jurel எதுக்கு எடுத்தாங்கிறது எனக்கு இன்னும் புரியல. அந்த அந்த பேரை பார்த்து நான் விழுந்து விழுந்து சிரிச்சேன். ரெண்டு விக்கெட் கீப்பர்ஸ் 15ல இருக்காங்க, பேக்கப்ல Dhruv Jurel. ஆனா shreyas iyer இல்லை.
சார், டெஸ்ட்ல கூட அப்படி எடுக்க மாட்டாங்க.
shreyas iyer இல்ல, பேக்கப்ல கூட shreyas iyer இல்ல. Dhruv Jurel எடுத்து வச்சிருக்கீங்க, மூணாவது விக்கெட் கீப்பர். ஏன் இந்த ஜெகதீஷனையும் எடுத்துட வேண்டியது தானே? அவருக்கும் ஒரு சான்ஸ் கொடுத்த மாதிரி இருக்கும். அவரும் இப்பதான் ஊருக்கெல்லாம் போயிட்டு வந்திருக்காரு, இங்கிலாந்துலாம் போயிட்டு வந்திருக்காரு. ஏதாவது பேச வாயில ஏதாவது வந்துடும் எனக்கு. ஏதாவது காமன் சென்ஸ் இருக்காங்க ஒரு டீம் எடுக்கிறதுல, ஸ்குவாட்ல சும்மா ஒரு கோட்டா சிஸ்டம்ல கொடுக்கறதா? சரிப்பா நீ வந்து உட்காந்துக்கோ, ரெடி ஆயிரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரியல் காமெடினா காமெடிங்க அது. அதுதான் கொஞ்சம் பெருசா குறை சொல்ற மாதிரி இருந்தது. அதுல கூட ஸ்ரேயாஸ் இல்லை. அதை கூட நீங்க பார்க்கும்போது ஸ்ரேயாஸ் இல்லாததுக்கு காரணம் கிரிக்கெட் ரீசன் அல்ல, அது மட்டும் சொல்லிடலாம்.